நதியர் வரும் கோடி இந்த காட்சி பல கோடி இங்கு நதியர் வரும் கோடி. ஐயா பேட்டராயர் வரதராஜன் கவியை பாடுவேன். ஐயா பேட்டராயர் வரதராஜன் கவியை பாடுவேன். ஐயா குமரனிய குமரவேலன் பாதம் தேடுவேன். ஐயா குமரனிய குமரவேலன் பாதம் தேடுவேன். ஐயா காதி பரமேசா இதை ஆளும் ஜெகதீசா. ஹர ஹர மகாதேவ். அப்பா வணக்கம் தந்தையாரே.
நந்திகாவலன் வணக்கம் தனக்கழகாக இருக்கட்டும்.
ஆகட்டும்.
திருச்சபையில வருகிற தருணம் யார் என்பதை விளக்கம் அறிந்தாயா?
ஆமாப்பா, சொன்னால் தெரியும், சொல்லுங்கள்.
சொல்றவா? பரமசிவனாரினோம் நான் வந்தே. பாவலர் நாவலர் யாவலர் போற்றிட, பாவலர் நாவலர் யாவலர் போற்றிட, பரமசிவனாரினோம் நான் வாரே. பரமசிவனார் வாரெங்கும் கையடங்க. பாவலர் நாவலர் யாவலர் போற்றிட, பாவலர் நாவலர் யாவலர் போற்றிட, பாவலர் நாவலர் யாவலர் போற்றிட, தேவகணங்களை புடை சூழ்ந்திட.
நந்திகாவலன்,
அப்பா
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த பரமக்கடவுள் என்று பாரெங்கும் அறிய வேண்டும்.
ஆ விட்டு ஏத்தி விடுவோம். ஏத்தி என்னன்னா மடக்குன்னு நினைச்சிட்டேப்பா?
பார்த்தா எனக்கு அப்படி தெரியல.
இல்ல என்ன பார்த்தா நான் பைத்தியம் நினைச்சிட்டியா? இல்ல திக்குலன்னு நினைக்கிறியா?
ஏ பேசுறதுக்கு எனக்கு என்னத்துக்கு பேசுறதுன்னு புரியலடா. இப்ப என்ன பிரச்சனை அது?
இல்ல எனக்கு இருக்கிறது ரெண்டு கண்ணு, எங்க அம்மாளுக்கு இருக்கிறது ரெண்டு கண்ணு, எங்க ஆயாளுக்கு இருக்கிறது ரெண்டு கண்ணு, என் கூத்தாளுக்கு இருக்கிறது ஒன்றரை கண்ணு.
ஆ ஆமா சரி.
எடுத்துக்க. அவங்களுக்கெல்லாம் இருக்கிறது ஒன்றரை கண்ணு, இல்ல ஒரு கண்ணு, இல்ல கண்ணு இல்லைன்னு கூட சொல்லி சாமி ஒத்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணுன்னு நீ சொன்னா அதை நான் நம்புறதுக்கு நான் என்ன மட கூ கோடியா மட கோடியா?
எப்பா ஏய் கோவப்படாதரா, விளக்கம் கேளு சொல்லிட்டு போறேன்.
ஓய்,
அதுக்கே நான் கோவப்படுறேன், எதை பேசுறேன்.
உனக்கு மட்டும் எங்கிருந்து வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணு?
இது இயற்கை கண்களா செயற்கை கண்களா?
எஸ் புரஸ்டின்.
இந்த கண்கள் எங்க இருக்கிறது தானே கேட்கிற.
ஓ ஆமா சாமி, இவ்வளவு நேரத்துக்கு தான் தூக்கம் தெளிஞ்சுனுக்குது.
வாழ்க வளமுடன்.
சீத்தி பாபா எட்டா போகணும்.
நெற்றி கண்ணோடு எனக்கு மூன்று கண்கள்.
நான் இப்ப எண்ணிக்கிட்டுமாப்பா?
ஆ
மூணாச்சு.
அர்த்தநார் ஈஸ்வரன் அவதாரத்திலே ஆண் பாதி பெண் பாதி.
ஆ
இடபாகத்திலே அமர்ந்திருக்கும் உமா மகேஸ்வரிக்கு இரண்டு கண்கள்.
பையாச்சு.
நான் உங்களுக்கு ஆறி பிடிக்கிற பையன்.
கோணி பை இல்லையாப்பா? அஞ்சாச்சு, அஞ்சு அஞ்சு.
என் ஜடாபுரத்திலே அமர்ந்திருக்க கங்காதேவிக்கு இரண்டு கண்கள்.
செவனாசி ஏழு ஏழு
நான் ஏறக்கூடிய நந்தி வாகனத்துக்கு இரண்டு கண்கள்.
ஏழு ஒன்பது ஒன்பது ஒன்பது
என் கையில் இருக்க மான் மழுவுக்கு இரண்டு கண்கள்.
பதினொன்னு ஆச்சு. எப்பா இவ்வளவு நேரம் சொல்லியே பதினொன்னு தான் சொல்லுங்கிறேன். ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
கண்ணை குத்தி போட போடுறான்
என்ன ரெண்டாயிரம் நீ என்னைக்கு சொல்றது?
நந்திகாவலன்.
எப்பா
என் ஜடாபுரத்தில் அணிந்திருக்கிறேன் பாரு, ஆயிரம் படாமுடி தெரித்த ஆதிசேஷன்.
ஆ ஆ
மேலக்கிறது ஆயிரம் தலை, ஒரு தலைக்கு ரெண்டு கண்ணுன்னு என்னாச்சு?
ஆ ஒரு தலைக்கு ரெண்டு கண்ணுன்னா அது ரெண்டாயிரம், இது ஒரு பதினொன்று. எப்பா சரியா போச்சுப்பா, கரெக்டா இருக்குது.
இப்படி இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த பரமக்கடவுள்.
ஆ சொல்லுப்பா சொல்லுப்பா.
அது மட்டுமல்ல, வாசன் நான் வந்தேன்.
நந்திகாவலன்,
ஆ எவா
யானை முதல் ஜென்மம், எறும்பு கடை ஜென்மம்.
ஆ ஆ
யானை முதல் எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் உயிரினங்களுக்கு படியளக்கம் பரமக்கடவுள்.
ஆ ஆ இல்ல இல்ல, நீ என்னமோ ஏமாளின்னு தான் நினைச்சுன்னு கிடக்கவே இருக்கு. மறுபடியும் எங்க போய் இப்படியே சொல்லிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன்.
என்னடப்பா?
எண்பத்தி நான்கு லட்சம் உயிர் ஜீவதாரின்னு சொல்றீங்களே, எந்தெந்த உயிர் எத்தனை எத்தனை லட்சங்குது?
ஆமா,
எல்லாரும் தான் சொல்றாங்க. சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு கம்முன்னு போயிடுறாங்க. நீ அதே மாதிரி சொல்லிவிட்டு போயிடலாமான்னுக்கிறியா?
இப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி நாமளும் சொல்லிட்டு போக வேண்டியதுதான்.
எல்லாரும் சொல்ற மாதிரிலாம் நீ சொல்லிட்டு போனா நான் விடமாட்டேன். எந்த எந்தெந்த உயிர் எத்தனை எத்தனை லட்சம் கீது நீ சொல்றியா? நான் நிச்சுன்னு கேட்கணும், கணக்கு போடணும்.
வா, உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் ஆயிரமா பத்தாயிரமா?
அதான் கோடிக்கணக்குன்னு சொல்றீ. நாங்கெல்லாம் என்ன மாட்டீங்கன்னு சொல்லி நீ சொல்லிட்டு போயிடலான்னு பாக்குறியா?
இதோ
கரெக்டா சொல்லு. இன்னும் நானு
மரத்தை தாவி ஏறக்கூடிய உயிர்கள், மரத்தை தாவி ஏறுது பாரு, மரத்தில் ஏறக்கூடிய மிருக உயிரினங்கள்.
மரத்திலேயோ உயிரினங்கள்
தாவர வகைகள் இருபது லட்ச ஜாதிகள்.
டுவெண்ட்டி ஆச்சு,
அதாவது தண்ணியில குடியிருக்கக்கூடியது ஒன்பது லட்ச ஜாதிகள்.
டுவெண்ட்டி நைன்
கிருமி வகைகள் பதினோரு லட்ச ஜாதிகள்.
நாற்பது ஆச்சு,
மேல பறக்கக்கூடிய பறவை இனங்கள் பத்து லட்ச ஜாதிகள்.
பிப்டி ஆச்சு பாரு, பிப்டி
மிருக இனங்கள் முப்பது லட்ச ஜாதிகள்.
எண்பது ஆச்சு,
மனிதர்கள் நான்கு லட்ச ஜாதிகள்.
எண்பத்தி நாலு ஆச்சு. சொல்லு,
என்னடா சொல்ல சொல்ற?
கரெக்டா வந்துச்சா? நீ கூட
என்னன்னு தான் தெரியும், என்ன கேட்டா நான் இதை சொல்றேன்.
நீ கூட சொல்லியே போய் நம்ம கேட்டுனே வரலான்றது என்ன?
யானை முதல் எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் உயிரினங்களுக்கு படையெடுக்கக்கூடிய பரமக்கடவுள்.
ஓகே ஓகேப்பா, ஓகே
மனிதனா பிறந்தா போதாது, முதல் ஞானமும் தன்னறிவும் தேவை எல்லாருக்கும்.
போதாது. எனக்கெல்லாம் அது இல்லைப்பா.
ஏண்டா பரந்த உலகம் காத்து வீசக்கூடியது, இரவு பகல் என்று இரண்டு விதமான உலகம் இது.
ஆ ஆமா.
ரெண்டு விதம் தான், ஒன்னு இரவு ஒன்னு பகல்.
ஆ பகலு பேசுமா நாங்க ஏப்பா ஊ
இரு, அவர் சின்ன பொண்ணு தேடுறாரு.
சின்ன பொண்ணு தேடுறியா? சின்ன சாக்கும் போதே தேடி இருக்கணும். இப்ப தேடி என்ன பிரயோஜனம்?
ஏப்பா, அப்படி இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு ஞானம் தேவை.
சத்தியமா வேணும்பா.
அதே
எனக்கு கொடுக்குதுப்பா ஞானம்.
தாய் தந்தை படித்த அறிவாளிகளா இருந்தா பிள்ளைங்க அறிவாளியா இருக்கும்.
ஆனா எங்க அப்பாலாம் சரியான அறிவாளி.
தாய் தந்தை அழகா இருந்தா அவங்க பிள்ளையும் அழகா இருக்கும்.
எங்க அப்பா பேர் அழகா, மன்மத குஞ்சு எங்க அப்பன் பேரு.
ஆமாடா சொன்னாங்க.
நிஜமா தான்
இந்த கோம அடிக்க வந்தா
சொல்லிடுவாங்களே, நம்மளை பத்தி சொல்லுவாங்க பின்ன.
அப்படி அது மட்டுமில்லை, ஒரு தாய் கருவிலே ஒரு குழந்தை ஏழாயிரத்தி இருநூறு மணி நேரம் தாய் கருவிலே இருட்டறையிலே வளர்கிறது.
ஆ ஆ அடோ டப்பா,
என்ன டப்பா,
அவ்வளவு நேரம் வளருதே சாமி.
அவ்வளவு நேரம் இல்ல.
ஆ
அதாவது கருவறையில் ஒரு குழந்தை இருக்கக்கூடிய டைம் ஏழாயிரத்தி இருநூறு மணி நேரம்.
நேரம் நேரம்.
ஆமா, இந்த பத்து மாதத்துக்கு ஏழாயிரத்தி இருநூறு மணி நேரம் ஆகுது.
சரி சாமி. அந்த குழந்தை ஒரு வேளை பிறந்துருச்சுன்னா வச்சுக்க, அந்த குழந்தை ஒரு நாளைக்கு எத்தனை டைம் மூச்சு விடுது?
சரி, கேள்வின்னு ஒண்ணு என்ன கேட்டேன்.
ஆ
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்?
ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு, டுவெண்ட்டி ஃபோர்.
இருபத்தி நாலு மணி நேரம் சேர்ந்தது ஒரு நாள்.
ஆ ஒரு நாள்
ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் இருபத்தி ஒரு ஆயிரத்தி அறுநூறு தடவை மூச்சு விடுகிறான்.
இழுத்து இழுத்து விடுறான்.
இழுக்க விடுறது மட்டும்தான்டா, ரெண்டு சேர்த்தா டபுளா வரும்.
சரி சரி சாமி.
மூச்சு விடக்கூடியது ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் இருபத்தி ஒரு ஆயிரத்தி அறுநூறு தடவை மூச்சு விடுகிறான்.
இருசாமி தேவடியாக்காரன் தேவடியாக்காரன் சண்டை போடுறாங்க.
அப்படி இருந்தாலும் இப்படி அறிவு ஞானங்களை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான்.
ஆ ஆ என்ன
எதுக்காக? நல்லதை மட்டும் பயன்படுத்தணும்.
பேசணும்.
நாம பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாருக்கும் அறிவு வரணும்.
நான் பேசுற வார்த்தைலாம் எல்லாருக்கும் அறிவு சூப்பரா வரும்.
எல்லாரும் தவறில்லாம திருந்தி அவரவர்கள் கற்போடும் பயபக்தியோடும் பதிவிரதிகளாக பெண்கள் கணவனுக்காகவே வாழ வேண்டும்.
நான் பேசுறேன்.
மக்களை திருத்துவதற்காக தான் மகாபாரதம் என்று நினைத்திருக்கிறோம்.
ஆமாப்பா.
தவறு பண்றதுக்கு இல்ல, தவறை உதாரணப்படுத்துறதுக்கு இல்ல, தவறை திருத்துறதுக்கும் நீதி நேர்மைகளை கடைபிடித்து எல்லோரும் நல்ல ஒரு நல்லோர்களா வாழ வேண்டும்.
இல்லப்பா. ஆமா. ஆ ஆ
அதனாலதான் அரசாங்கமே இதை நடத்த சொல்லி நிகழ்ச்சியாக அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா
இது தேவர்கள் நடத்தின நாடகம், இது நாமள நடத்தினதில்ல.
ஆமா.
மகாபாரதம் ராமாயணம் என்று இரண்டு புராணங்கள்.
ஆ
மகாபாரதத்தை மண்ணுக்காக நடத்தினார்கள், ராமாயணத்தை ஒரு பெண்ணுக்காக நடத்தினாங்க.
ஆ என்ன பொண்ணு? ஆ நகை போடுறீங்களா?
அது புன்னகை, புன்னகை இல்லடா, பொன் நகை.
ஆ புன்னகை. பொன்னகை.
ஆமா, இது பெண், ஒரு பெண்ணுக்காக எழுதுனாங்க.
ஓ பொம்மநாட்டி.
ஆமா, பெண்ணும் பொண்ணும் ஒண்ணும் இல்ல.
ஆ ஆ ஆமா.
ஆனா உதாரணத்துக்கு ஒண்ணு படுத்தலாம். ஆனா பெண்ணு வேற பொண்ணு வேற. பொண்ணுன்றது தங்க நகை, பெண் என்பது
லாலிபப் வாங்கிட்டு வந்துட்டு மாட்டேங்குது பாப்பா. எனக்கும் ஒன்று தான் கொடுத்துட்டு போனேன் என்ன உனக்கு?
அப்படி ராவணனை போல ஒரு பெண்ணை அவமரியாதை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் ராமாயணம்.
ஆ ஆமா ஆமா
பெண்களை தாயாகவும் தங்கையாகவும் பாவிக்கணும் ஒவ்வொரு மனிதனும்.
ஆமா சாமி,
ராவணன் எப்படி சீதையை சிறையெடுத்து ராமபிரான் கையால மரணமடைந்தாரோ அதை போல யாரும் தவறு செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் ராமாயணம்.
சத்தியமா பார்க்கணும் ஒரு ஆ ஆமா சாமி, ஒரு ஒரு பெண்களையும் தாயாக்கம் தான் பார்க்க வேண்டும்.
தாயா மட்டும் இல்ல, தங்கையா பார்க்கணும்.
ஆமா சாமி.
அது மாதிரி வாழ்ந்தது. அதனாலதான் உலகத்தில் இன்னுமே அவர் ஒரு ஆள் வாழ்ந்தார். அவர் பேர் இன்னுமே ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கிறோம்.
என்ன பேர் சாமி?
சீதைக்காகவே வாழ்ந்தவர் ராமபிரான்.
ராமபிரான்.
தன் மனைவி கற்புக்கு அரசியான மனைவிக்காகவே வாழ்ந்தவர் ஹரிச்சந்திர மாமன்னன்.
ஆ ஆமா
அதனாலதான் இன்னைக்கு அவர் பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆமா
ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி அவரு.
ஆமா
அப்பேற்பட்ட மன்னர்கள் ஆட்சி செய்த காலம் ராமாயணம்.
ஆமா.
ஹரிச்சந்திர ராமபிரான்லாம் ராமாயண காலத்துல வந்தவங்க.
ஆ
ஆனா இந்த மண்ணுக்காக மகாபாரதம் எழுதுனாங்கன்னு பாரு, அது துரியோதன மாதிரி மண்ணாசை பிடித்தவன் யாரும் இருக்கக்கூடாது, பெண்ணை அவமரியாதை செய்யக்கூடாது, மண்ணு எனதுன்னு யாரும் சொல்லக்கூடாது.
ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்படி என்று திருந்தி வாழ்வதற்காகத்தான் இந்த மகாபாரதம்.
அப்பெல்லாம் அப்படி. இப்பெல்லாம் வரப்புல கொஞ்சம் சேர்த்து வெட்டாங்கன்னா வச்சுக்க, ஒரு கொட்டுவாள் தூக்கி வந்து வெட்டிக்கிறாங்க சாமி.
ம்
வரப்புல கொஞ்சம் போச்சுன்னா யாருக்குடா வரப்பு எங்கிருந்துன்றாங்க.
மனித